ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த ட்ராமாவோட அடுத்த எபிசோட் தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் எபிசோடில் எதுவரை பார்த்துருந்தோம் அப்படின்னா ரெண்டு பேரும் அந்த நார்த்தன் லைட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. ஹீரோயின் பார்த்தீங்கன்னா ஒரு கனவுக்குள்ளேயே போயிட்டா. அப்படியே ஹீரோவை ஹக் பண்ணுற மாதிரி கிஸ் பண்ணுற மாதிரிலாம் அப்படியே ப்ரெசென்ட்டுக்கு வந்து சரி வாங்க நம்ம இங்கேருந்து போகலான்ற மாதிரி கூப்பிட்றாளா. ஏன்பா நீ கொஞ்சம் நேரம் இருக்கலாம், இல்லை நான் வந்து உங்கள் கூட இந்த நார்த்தன் லைட்ஸை பார்க்கணுன்னு தான் ஆசைப்பட்டேன், ஆனால் உங்கள் கூட இருக்கும்போதே இந்த லைட்ஸ் மறையிறத என்னால் ஏற்றுக்க முடியாதுன்ற மாதிரி ஏதோ லவரை விட்டு பிரிஞ்சு போகிற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்கா. இவனுக்கே ஒரு மாதிரியாக தான் இருக்குது. இந்த சைடு நம்ம ஷின்னா தான் காட்டுறாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா எல்லாமே ஷூட் பண்ணியிருந்திருப்பாங்க போல் அந்த நார்த்தன் லைட்ஸை. அதை எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு இருக்கும்போது மேனேஜர் பையன் பார்த்தீங்கன்னா அவளையே ஒரு மாதிரி வெறிக்க வெறிக்க பார்த்துட்டு இருக்கான். என்னடா என் மூஞ்சில் எதுவும் தெரியுதா, எதுக்காக இந்த மாதிரி பார்த்துட்டு இருக்க, எங்க என்னால் நம்பவே முடியலங்க, நீங்கள் ஏங்க அந்த கல்யாணத்தை விட்டுட்டு வந்தீங்க, ஒரு வேளை அவர் உன்னை சீட் பண்ணிட்டாரா, சீட் பண்ணிட்டாரு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் திரும்ப போயிடாதீங்க, இந்தாங்க ஃபோனு, இப்போவே பேசி எல்லாத்தையுமே முடிச்சு விட்ருங்கன்ற மாதிரி சொல்லும்போது இவளும் அந்த ஃபோனை வாங்கிக்கிறா. அப்போது சீட் பண்ணால் திரும்ப நான் அவன்கிட்ட போகக்கூடாது அப்படி தானே, ஆமாம் கண்டிப்பான்ற மாதிரி சொல்லும்போது இவன் ஃபோன் பண்ணி ஹீரோ அண்ணா கிட்ட பார்த்தீங்கன்னா இங்கே பாரு நான் வந்துட்டு உன்னை சீட் பண்ணுறேன், இதுக்கப்புறம் இந்த கல்யாணம் நடக்காது, நீ என்கிட்ட வராதுன்ற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறா. இவன் அப்படியே ஒரு மாதிரி முழிச்சு போய் பார்க்குறான், எது நீங்கள் சீட் பண்ண போகிறீங்களா, என்னங்க சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு. ஆமாம் ஆமாம், இதுக்கப்புறம் நான் அவனோட லைஃப்குள்ளே போகவே கூடாது, அதுக்காக நான் அவனை சீட் பண்ண தான் செய்யணுன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். இவனுக்கு தான் ஒரு கர்மமும் புரியலை. எங்கிட்ட ஹீரோ பார்த்தீங்கன்னா ஹீரோயின் ஸ்டே பண்ணி இருக்கக்கூடிய அந்த ரூமை தான் ஓப்பன் பண்ணிகிட்டு இருக்கான். அது பயங்கரமாக லாக் ஆகிருந்திருக்கும் போல். இவனு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அதை ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படியே திரும்பி ஹீரோனை பார்க்குறான். என்ன ரொம்ப டயர்டாக இருக்கா, கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுன்ற மாதிரி சொல்லும்போது இன்றைக்கி அந்த அளவுக்குலாம் எனக்கு ஒன்றும் டயர்டு இல்லைப்பா, அன்னைக்கு இந்த ஆக்டரோட நான் நிறைய வந்து விளாக்ஸ் எல்லாம் எடுத்தேன்ல, ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், அன்னைக்கு தான் எனக்கு பயங்கர டயர்டாக இருந்தது, அன்றைக்கி பயங்கர கோல்டாக இருந்துச்சு, அவனோட கை எவ்வளோ சில்லுன்னு இருந்துச்சு தெரியுமா அப்படின்னா அவன் கூட அந்த ஸ்பெண்ட் பண்ண டைம் எல்லாத்தையுமே சொல்ல சொல்ல இவனுக்கு பார்த்தீங்கன்னா செம்ம காண்டாயிட்டு இருக்கு. ஒரு கட்டத்தில் அந்த கதவோட லாக்கே பார்த்தீங்கன்னா பிடுங்கிட்டு வந்துடுது. அந்தளவுக்கு சார் வந்து பொசசிவ் ஆகிருப்பார் போல். சரி நான் இங்கேருந்து போகிறேன்ற மாதிரி அங்கேருந்து போய்கிட்டே இருக்கான். இவளுக்கு தான் ஒரு மண்ணும் புரியல. எங்கிட்ட இந்த சின்ன தான் காட்டுறாங்க. இவகிட்ட இந்த மேனேஜர் பார்த்தீங்கன்னா எங்க என்னங்க நீங்கள் சீட் பண்ண போகிறேன்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கீங்க, என்னங்க பண்ண போகிறீங்க, அதெல்லாம் உனக்கு சொன்னால் புரியாது, ஆனால் அவன் என்னோடய லைஃப்பில் வேண்டாம், அவனை நான் சீட் பண்ணணும், எனக்கு ஒரு பையன் வேணும், நான் அவனை தேட போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது நீங்கள் ஏன் ஹீரோவை ட்ரை பண்ணக்கூடாதுன்ற மாதிரி கேட்குறான். ஹீரோவா, அவன்லாம் இதுக்கு சரிப்பட்டு வரமாட்டான், ஏன்னா இதுக்கு முன்னாடி அவன் மேலே எனக்கு வேற ஒரு ஃபீலிங்ஸ் இருந்தது அப்படின்ற மாதிரி சொல்கிறா. இவளும் லவ் பண்ணாலா, இவளுக்கும் ஹீரோ மேலே ஃபீலிங்ஸ் இருந்ததான்றது தெரில. அப்படியே மறுநாள் போல் காட்டுறாங்க. ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆக போகுது. ஆனால் எல்லாரும் பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணுறாங்க. ஏன்னா இவங்க ஷூட் பண்ணக்கூடிய அந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா இனி ரெடி ஆகலை போல், அதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது யதார்த்தமாக மேனேஜர் பார்த்தீங்கன்னா ஹீரோவையும் அப்புறம் ஷின்னையும் பார்க்குறாங்க. ரெண்டு பேரும் ஒன்றா நின்று தான் பேசிகிட்டு இருக்காங்களா, அதையும் ஒரு மாதிரி பார்த்துட்டு இருக்கான். ஏன்னா ஹீரோயினுக்கு ஹீரோ மேலே ஃபீலிங்ஸ் இருக்குல்ல, இவங்க ரெண்டு பேரும் ஜோடியாக சுற்றுறாங்களே, இதை பார்த்து ஹீரோனுக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துருமே அப்படின்ற மாதிரி தான் பார்க்குறானா என்னன்றது தெரில. எங்கிட்ட இந்த ஆக்டரை காட்டுறாங்க. இவன் பார்த்தீங்கன்னா அந்த லொக்கேஷன் எல்லாத்தையுமே அழகாக ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருக்கும்போது இடையில பார்த்தீங்கன்னா ஹீரோயின் வந்துடுறா. ஸோ அவளையும் ரொம்ப அழகாக ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருக்கும்போது ஹீரோயின் வந்து சொல்லிட்டு இருக்கா, இங்கே பாரு, இந்த காட்டுக்குள்ளே சும்மா அங்கே இங்கெல்லாம் சுற்றிட்டு இருக்காத, இங்கே நிறைய கரடிலாம் இருக்குது, உன்னை அப்படியே கடிச்சு வச்சிரும், பார்த்து பத்திரமா இருன்ற மாதிரி சொல்லும்போது இவனுக்கு ஒரு மண்ணு புரியல, இவன் என்ன சொல்ல வரா அப்படின்ற மாதிரி உத்து உத்து பார்த்துட்டு இருக்கான். இவ பார்த்தீங்கன்னா நிறைய சைகள்லாம் காமிச்சிட்டு இருக்கா, கடிக்கிற மாதிரிலாம் செஞ்சு காமிக்கிறா. ஒரு கட்டத்தில் இவனுக்கு பார்த்தீங்கன்னா புரிஞ்சிருது, ஓ கரடியா அப்படின்ட்டு கையை பார்த்தீங்கன்னா அப்படியே கரடி மாதிரி வச்சு காட்ட இவ பார்த்தீங்கன்னா கையை பிடிச்சி பார்க்குறா, என்னடா உன் கை இவ்வளோ குளிருது அப்படின்னு. இவ கையை டச் பண்ணோடனே இவனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அப்படியே ஷையாக ஒரு மாதிரி ஃபீல் ஆகிட்டு இருக்கு. ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் மதிக்கலை, இவனை ஒரு பையனாகவே இவன் மதிக்கலை போல். இந்த லாலிபப்பில் வந்து சுகர்லாம் கிடையாது, நல்லா சாப்பிட்டு என்ஜாய் பண்ணு, வெயிட்டெல்லாம் போடாதுன்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காள். இவ இந்த மாதிரி பேசுகிறதெல்லாம் இவனோட கணக்கு ரொம்ப க்யூட்டாக தெரியுது போல், மெய் மறந்து பார்த்துட்டு இருக்கான். இவளுக்கு நம்ம மேலே ஃபீலிங்ஸ் இருக்குமா, அதை நம்ம செக் பண்ணி பார்க்கலாமா அப்படின்ட்டு அப்படியே ரொம்ப க்ளோஸ்அப்பில் வந்துட்டு இருக்கானா. இவளும் பார்க்குற, என்ன கரடிக்குட்டி ரொம்ப மூஞ்சியை பக்கத்தில் வந்து பார்க்குதே அப்படின்னு இவளும் விடாமல் பார்த்துட்டு இருக்காளா. என்ன உனக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆகுதான்ற மாதிரி கேட்குறான். அந்த டைம் இவ பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்லேட்டர் ஆன் பண்ணி வச்சுருந்துருப்பா போல். ஸோ இவன் கேட்டது எது ஃபீலிங்ஸா, என்ன இவன் கேட்குறான் அப்படின்ட்டு இவ புரியாமல் பார்க்க, எட்ரா ஓட்டத்தை அப்படின்னு இந்த ஆக்டர் பார்த்தீங்கன்னா தெரிச்சு ஓடிட்டு இருக்கான். ஆத்தாடி இன்னி கொஞ்ச நேரம் விட்டுருந்தா என்ன ஆயிருந்திருக்கும், அவன் வந்து கண்டே பிடிச்சிருந்துருப்பான், மானம் போயிருக்கும் மரியாதை போயிருக்கும் அப்படின்னு புலம்பிகிட்டு இருக்கா. அங்கே பார்த்தீங்கன்னா கரடிகள் இருக்குது ஜாக்கிரதை அப்படின்ற மாதிரி போர்டெல்லாம் இருக்குது. அதை பார்த்தோன்னா அவள் வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்திருப்பாள் இங்கே கரடி இருக்குது அப்படின்னு. அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து ஞாபகம் வருது. அந்த லாலிபப்பை பார்த்து ஒரு மாதிரி சிரிச்சிட்டு இருக்கா. இவனுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஹீரோனை பிடிக்க ஆரம்பிக்குது. இது எங்கே போய் முடிய போகுதுன்றது தெரியல. இதுக்கப்புறமா நம்ம ஹீரோவை தான் காட்டுறாங்க. ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆயிடுச்சு போல். ஸோ ஹீரோயின் வந்து அவங்க ஃபேன்ஸ் கூடலாம் பேசிட்டு அப்படியே வந்துட்டு இருக்கலாம். அதை பார்க்கும்போது ஹீரோக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. அப்போது ஷின் வந்து ஹீரோவை கூப்பிட்றாங்க, வாவேன் காரை வந்து நம்ம எடுத்துகிட்டு வெளியே போகலாம் அப்படின்னு. அப்போ ஹீரோயின் பார்த்தீங்கன்னா ஹீரோவோட கையை பிடிச்சிட்டு இல்லை போகாதன்ற மாதிரி சொல்கிறா. இவன் அப்படியே ஒரு மாதிரி பார்க்குறான், ஏம்மா அப்படின்னு. அது அது வந்து ஐயோ இப்போ நம்ம என்ன சொல்கிறது அப்படின்னு. அது ஒன்றும் இல்லை, எனக்கு சில வேர்ட்ஸ் எல்லாம் கற்றுக் கொடுக்குறியா ஜாப்பனீஸில் அப்படின்ற மாதிரி கேட்குறா. சரி ஓகே அப்படின்னு ஷின் கிட்ட நீங்கள் போங்க, நான் ஹீரோனுக்கு வந்து கொஞ்சம் டிரான்ஸ்லேட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். அவளும் அங்கேருந்து போனதுக்கப்புறமா அவள் திரும்பி பார்க்குறா, உண்மைக்குமே உனக்கு வந்து லாங்குவேஜ் கற்றுக்கணுமா அப்படின்னு. அது அது ஒன்றும் இல்லை, அவள் கூப்பிட்ட உடனே நீ போயிட்டீன்னா என்ன பண்ணுறது அப்படின்ட்டு ஒரு மாதிரி புலம்புறாளா. என்னை பார்த்தா என்ன கேவலமாக தெரியுதா, அவள் கூப்பிட்டா நான் போயிடுவேனா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, ஆமாம் இப்போ இருக்கிற பசங்களெல்லாம் என்ன நம்பவா முடியும், ஃபர்ஸ்ட் லவ் வேறு போயிட்டீனா அப்படின்ட்டு இவ பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அப்படியே பொறாமையில் பொங்கிட்டு இருக்க.
ஹீரோவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடுப்பாயிட்டு தான் இருக்கான். அந்த மாதிரி கேவலமான ஆள்லாம் நான் ஒன்றும் கிடையாதுமா அப்படின்னு அப்படியே ரெண்டு பேரும் ஜாலியாக பேசிகிட்டே போயிட்டுருக்காங்க. சரிம்மா சொல்லு, என்கிட்ட ஏதோ ஜாப்பனீஸ் கற்றுக்கணும்னு சொன்னியே, என்ன வேர்டு வேணும் அப்படின்ற மாதிரிலாம் கேட்டுட்டு அப்படியே ஜாலியாக ரெண்டு பேரும் போயிட்டுருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நீரோடை இருக்குது. அதை ரெண்டு பேரும் வந்து ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னடா இது, எங்கிட்ட இருந்து தண்ணி வருது, வாங்க நம்ம ஆராய்ச்சி பண்ணலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் சுற்றி சுற்றி ஆராய்ச்சியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி ஃபவுண்டைன் ஒன்று இருக்குது. ஓ, இதுலேருந்து தான் தண்ணி வருதா அப்படின்னு ரெண்டு பேரும் அந்த தண்ணியில் இறங்கி பயங்கரமாக பார்த்தீங்கன்னா என்ஜாய் பண்ணி விளாண்டுட்டு இருக்காங்க. அந்த டைம் ஹீரோனுக்கு என்னாச்சுன்னு தெரில, டப்புன்னு வந்து ஹீரோவை கிஸ் பண்ண ஹீரோ பேரஞ்ச மாதிரி உட்காந்துட்டு இருக்கான். இவன் என்ன பண்ணா அப்படின்னு. அதுக்கு மேலே ஹீரோன்னு பார்த்தீங்கன்னா ஆத்தாடி நம்ம என்ன வேலை பார்த்துட்டோம், இப்போ நம்ம என்ன பண்ணுறது அப்படின்ட்டு ரொம்ப ஒரு மாதிரி ஆகிட்டு இருக்காங்க. இந்த சீன் பார்த்தீங்கன்னா இப்படியே கட் ஆகுது. நைட்டு போல் இந்த டீம் மெம்பர்ஸ் எல்லோரும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சில் பண்ணுறதுக்காக ஒரு கிளப்புக்கு தான் வந்திருக்காங்க. ஹீரோனுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எதுவுமே பண்ணலையே, நம்ம நம்ம வாட்டில் ஜாலியாக இருக்கோம் அப்படின்னு அந்த ஆக்டர் கூட பயங்கரமாக ஜாலியாக ஃபன் பண்ணி விளாண்டுட்டு இருக்கா. ஹீரோ தான் பார்த்தீங்கன்னா அடி பாவி, என்னை தேவையில்லாமல் பிடிச்சி கிஸ் பண்ணிவிட்டு இவ எதுவுமே நடக்காத மாதிரி ரொம்ப ஆனந்தமாலாம் இருந்துகிட்ருக்கா அப்படின்ட்டு ஹீரோனே பார்த்துட்டு இருக்கான். அந்த நேரம் அந்த டீம்மேட்ஸில் ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா வாங்க நம்ம வந்து கேம் எல்லாம் விளாட்லாம், யார் இந்த இதில் ஜெயிக்கிறாங்கன்னு பார்ப்போம் அப்படின்ட்டு ரெண்டு டீமாக பிரிகிறாங்க. ஃபர்ஸ்ட் டீமில் பார்த்தீங்கன்னா ஹீரோயினும் அந்த ஆக்டரும், ரெண்டாவதுல வந்து ஹீரோவும் மற்ற மெம்பர்ஸ் எல்லாருமே இருக்காங்க. ஸோ ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி இந்த கேமை விளாண்டுட்டு இருக்காங்க. ஹீரோக்கு பார்த்தீங்கன்னா இந்த லூசு பையில நான் எப்படியாவது வின் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ மாற்றி மாற்றி கேம் விளாடுறாங்க. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஹீரோ வின் பண்ணிடுறான். எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா பயங்கர சந்தோஷம். எல்லாரும் ஹீரோட பேரை சொல்லி கற்று கத்துன்னு கத்திட்டு இருக்காங்களே. அந்த ஆக்டருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப காண்டாயிட்டு இருக்கு. இருங்கடா, அவன் இந்த கேமை தான் வின் பண்ணியிருக்கான், ஆனால் நான் உங்களையும் வின் பண்ண போகிறேன், உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ குடிங்கடா, எவ்வளோ சாப்பிடுமோ சாப்பிட்டுக்குங்கடா, எல்லாமே என்னோட காசு தான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அங்கே எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாலியாக இருக்காங்க. அப்படியே வெளியே பார்த்தீங்கன்னா இந்த ஆக்டரும் அவங்க மேனேஜரும் வந்துட்டு இருக்காங்க. ஹீரோன் வந்து சொல்லிட்டு இருக்கா, இன்றைக்கி நம்ம ரொம்ப நல்லாவே என்ஜாய் பண்ணோம்ல, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு. ஆமாம், நான் இந்த கேமில் தோற்று போனது கூட எனக்கு பெருசாக தெரில, நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருக்கான். ஹீரோன்னு பார்த்தீங்கன்னா பாயெல்லாம் சொல்லும்போது இவனும் ஓகே நீ பார்த்துக்க அப்படின்ற மாதிரி ரொம்ப கேரிங்காலாம் பேசிகிட்டு இருக்கான். இவளுக்கே ரொம்ப ஆச்சரியமாக தான் இருக்குது. அந்த மேனேஜருக்கும் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. என்னப்பா நீ ரொம்ப மாறின மாதிரி தெரியுது, ஹீரோயின் உனக்கு பிடிச்சிருக்கா என்னன்ற மாதிரி கேட்கும்போது இல்லை இல்லை அவளெல்லாம் எனக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறான். எங்கிட்ட ஹீரோவை அந்த டேரக்டர் பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. உங்களை வச்சு ஒரு ப்ரோக்ராம் பண்ணலாமா, நீங்கள் ஒத்துக்கிறீங்களா அப்படின்ட்டு. இவன் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் முடியாதுன்ற மாதிரி சொல்லும்போது, ஆமாம் நீங்களே ரொம்ப மன வருத்தத்தில் இருக்கீங்க, உங்கள் ஃபர்ஸ்ட் லவ்லேருந்து நீங்கள் மீண்டு வரல, ஷின்னு கரெக்டாக தான் சொன்னாங்கன்ற மாதிரி சொல்லும்போது இவனுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. எது ஷின்னு சொன்னாலா அப்படின்ட்டு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்ட்டு அப்படியே நைஸாக அவங்க கலந்துக்கிறாங்களா. சும்மா இருந்தவன் கிட்ட ஃபர்ஸ்ட் லவ்வை வேறு ஞாபகப்படுத்தி விட்டு போயிட்டாங்களே அப்படின்ட்டு இவன் ஷின்னை ஒரு மாதிரி ஏக்கமாக பார்த்துட்டு இருக்கானா. எங்கிட்ட ஹீரோயின் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஸ்பீச் எல்லாம் கொடுத்துட்ருக்கா. கனடாவில் இன்றைக்கி தான் லாஸ்ட்டு ஷூட் போகல. ஸோ எல்லாருமே ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கீங்க, எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்ற மாதிரி ஸ்பீச் எல்லாம் கொடுத்துட்டு அங்கேருந்து போகிறா. ஹீரோவும் பார்த்தீங்கன்னா கையெல்லாம் தட்டிகிட்டு இருக்கானா.
அப்போது வெளியே பார்த்தீங்கன்னா மேனேஜர் வரான். ஏன் நீ கொஞ்சம் நேரம் இருக்க வேண்டியதானே, நல்லா என்ஜாய் பண்ண வேண்டியதானே அப்படின்னு. இல்லைடா எனக்கு ஒரு மன உளைச்சலாக இருக்குது, நான் கிளம்புறேன்ற மாதிரி சொல்கிறா. சரி என்னத்தையோ பண்ண அப்படின்னு அவன் இங்கேருந்து போயிடறானா. அப்போ தான் ஒரு விஷயத்த யோசிச்சு பார்க்குறா. ஹீரோ வந்து ஏக்கமாக அந்த ஷின்னை பார்த்துருப்பான் இல்லையா, அதை வந்து இவ பார்த்துருப்பா. அப்போ இன்னுமே இந்த பயவுள்ள மனசில் அந்த ஷின்னு தான் இருக்கான், நம்மளுக்கு தான் வாய்ப்பே இல்லை அப்படின்ட்டு இவளுக்கு தான் ரொம்ப கஷ்டமாயிடுது. வீட்டில் வந்து தூங்கலான்னு பார்க்குறா, தூங்கவும் முடியல, ஒரு மாதிரி மண்டையை பிச்சுட்டு இருக்கான். அந்த டைம் பார்த்தீங்கன்னா டிவி தன்னால் ஆன் ஆகுது. ஐயோ இருக்கிற குழப்பத்தில் இது வேறையா அப்படின்ட்டு டிவி ஆஃப் பண்ண ட்ரை பண்ணுறான். அந்த டிவி ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா இவளோட அந்த கேரக்டர் டொராமி கேரக்டர் வருது. என்னம்மா போச்சா, ஹீரோ வந்து ஷின்னு கூட போயிடுவானா, அவ்வளோதானா அப்படின்ட்டு வெறுப்பேற்றிட்டு இருக்கு. இவ பார்த்தீங்கன்னா சும்மா போயிரு, இருக்கிற தலைவலியில் நீ வேற அப்படின்ட்டு போர்வையெல்லாம் போத்திட்டு தூங்க ட்ரை பண்ணுறா. ஆனாலும் இந்த டொராமி கேரக்டர் பார்த்தீங்கன்னா விட மாட்டுது. அந்த இடத்துக்கு ஹீரோவையே கூட்டு வந்துடுது. இவனை லாக் பண்ணி ஓ மனசில் இருக்கிறத நான் கேட்குறேன் பாரு அப்படின்ட்டு ஹீரோவோட தலையில் கன்னை வச்சு கேட்டுட்ருக்கு. உண்மை சொல்லு, உனக்கு இவன் மேலே ஃபீலிங்ஸ் இல்லையா, ஃபீலிங்ஸ் இல்லாமல் தான் இவ கூட நீ ஊர் சுற்றிட்டு இருந்தியா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்கும்போது ஹீரோன்னு பார்த்தீங்கன்னா கதறா, எடி சும்மா இருவேன், ஏன் இந்த மாதிரி பண்ணுற, எதுக்கு இந்த மாதிரி பண்ணுற அப்படின்னு. நீ கொஞ்ச நேரம் வாய மூடிட்டு இருடி அப்படின்னு லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அவளை உனக்கு பிடிக்குமா பிடிக்காதா அப்படின்ற மாதிரி கேட்குது. ஹீரோயினுக்கு வந்து முடியலை, ஒரு மாதிரி தலையை வெடிக்கிற மாதிரி இருக்குது, கண்ணெல்லாம் ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா அவளுக்கு கலங்குது. ஏன்னா சின்ன வயசுலேருந்தே இவ ரொம்ப தனிமையாக தான் வாழ்ந்திருப்பா போல், இவளுக்குன்னு ஒரு அன்பு கிடைச்சதே கிடையாது. இப்போ ஹீரோ மேலே தான் அந்த அன்பு வந்திருக்கு. ஆனால் அவனுமே வந்துட்டு எனக்கு ஒன்று பிடிக்கலன்ற மாதிரி சொல்லிட்டானா அவ்வளோதான், அவனால் தாங்கிக்கவே முடியாது இல்லையா. ஸோ அவன்கிட்ட இந்த கேள்வி கேட்க கூட அவளுக்கு ரொம்ப பயமாக இருக்கும் போல். அந்த விஷயங்கள்லாம் நினச்சிட்டு அப்படியே ஒரு மாதிரி பதறிட்டு இருக்கா. மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டா கொரியாவுக்கு போகலான்னு சொல்லிட்டு. மேனேஜர் அவனோட திங்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்துட்டுருக்கான். ஹீரோ வந்ததை பார்த்தோன்னே அவளுக்கு பயங்கர சந்தோஷமாயிருது. இந்த மேனேஜர் பார்த்தீங்கன்னா கழட்டி விட்டு இவ வாட்டில் ஹீரோ கூட போயிடுறா. மேனேஜர் திரும்பி பார்த்து எங்கே போனா அப்படின்ட்டு குழம்பிட்டு இருக்கான். அப்படியே எங்கிட்ட ஹீரோ ஹீரோயினை காட்டுறாங்க. ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா பாட்டெல்லாம் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அது ஏதோ இங்கிலீஷ் பாட்டு போல். ஹீரோயினுக்கு ஒரு மண்ணும் புரியல, இது என்ன பாட்டு எனக்கு ஒன்றுமே புரியலையேன்ற மாதிரி சொல்லும்போது ஒரு நாள் உனக்கு நான் டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்கிறேன்ற மாதிரி சொல்கிறான். சரி நேற்று நைட்டு உனக்கு நான் கால் பண்ணேனே, நீ தூங்கிட்டியா, ஏன் ஃபோன் எடுக்கல அப்படின்ற மாதிரி கேட்கும்போது நான் தூங்கலாம் இல்லை, அது வந்து அப்படின்ட்டு வெளுக்கிறாளா, நானும் தான் தூங்கலை, நீ தான் ஒரு வேலையை பார்த்து விட்டு போனி அப்படின்ற மாதிரி சொல்லும்போது இவளுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. அது வந்து உங்கள் பெர்மிஷன் இல்லாமல் நான் உங்களை டக்குன்னு கிஸ் பண்ணிட்டேன், நீங்கள் என்ன என்ன நினைப்பீங்க, உங்களுக்கு வேறு என்ன பிடிக்காதுல்ல அப்படின்ற மாதிரி சொல்லும்போது யார் சொன்னா அப்படின்ற மாதிரி கேட்குறேன். அவளுக்கு ஒரு மாதிரி ஆச்சரியமாக இருக்குது, என்னடா சொல்கிற, அப்போ உனக்கு என்ன பிடிக்குமா அப்படின்னு. நான் உனக்கு என்ன விஷயங்கள் பண்ணக்கூடாதுன்னு நினச்சேனோ அது எல்லாத்தையுமே பண்ணுறேன், அவன் கூட இருக்கும்போது நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், இதுக்கான அர்த்தம் என்னென்னு எனக்கு தெரியல, நான் கொஞ்சம் யோசிக்கணும், நான் வந்து இதை ஃபீல் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். இவன் சொல்கிறத வச்சு பார்க்கும்போதே ஹீரோயினை வந்துட்டு இவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு தானே அர்த்தம். ஹீரோயினுக்கெலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே மனசு ரெக்க கட்டி பறந்துட்டுருக்கு, போதுமே எனக்கு இது போதுமே அப்படின்ட்டு ரொம்ப சந்தோஷமாக சிரித்து வந்துட்டுருக்கா. இவன் சிரிக்கிறத பார்த்து ஹீரோக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாகவே தான் இருக்குது.
இதுக்கப்புறமா ஹீரோ பார்த்தீங்கன்னா இவளை வந்து ஏர்போர்ட்டில் விட்டுட்டு போயிட்டான் போல். இப்போ தான் அந்த மேனேஜர் வந்து ஏர்போர்ட்டுக்கே வரான். ஆமாம், எங்கே போனேன், என்ன அப்படியே நடு ரோட்லேயே விட்டுட்டு போவேன், சொல்லிட்டு கூட போக மாட்டியா அப்படின்னு. அது ஒன்றும் இல்லைப்பா, ஹீரோ தான் என்னை பிக்கப் பண்ணி கூப்பிட்டு போனான், அதனால தான் அப்படின்ட்டு ரொம்ப மேடம் சந்தோஷமாக சொல்லிகிட்டு இருக்கும்போது இவனுக்கு தான் தெரியும்ல, ஷின்னு வந்து அவங்களோட கல்யாணத்தை நிறுத்திட்டு வந்துட்டாங்க. அடிக்கடி ஹீரோ கூட பேசிகிட்டு இருக்காங்க. இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நோட் பண்ணியிருந்திருப்பான்ல. ஸோ அதெல்லாம் யோசிச்சுட்டு இங்கே பாரு, ஷின்னு வந்து அவங்களோட வெட்டிங்கே ஸ்டாப் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அவங்க ஹீரோ கூட சேர்றதுக்கு ரொம்பவே வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஹீரோ வந்து ரெண்டு பேருன்னு வரும்போது யாரை சூஸ் பண்ணுவான், அவனோட ஃபர்ஸ்ட் லவ்வை தானே சூஸ் பண்ணுவான் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது இவளுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. ஹீரோக்கு இந்த விஷயங்கள் தெரியுமா, ஷினோட வெட்டிங் நின்று போனது அப்படின்னு தெரியாமையா இருக்கும், அதெல்லாம் தெரியுன்ற மாதிரி சொல்லும்போது அப்போனா நான் உடனே ஹீரோவை பார்க்கணும் அப்படின்ட்டு இவ பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்லேருந்து ஓடிட்டு இருக்கா. இவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அடியே அரை பைத்தியம், ஃப்ளைட் வர போகுதுடி அப்படின்ட்டு ஒரு மாதிரி புரியாமல் நின்றுட்டு இருக்கான். எங்கிட்ட ஹீரோ பார்த்தீங்கன்னா ஒரு புக் ஸ்டோரில் தான் இருக்கான். ரெண்டு பேரும் ஒரு இங்கிலீஷ் பாட்டு கேட்டுகிட்டே வந்திருப்பாங்கல்ல, அதை டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு தான் எடுத்து வச்சுட்ருக்கான், ஹீரோனுக்கு வந்துட்டு கொடுக்கணும் அப்படின்னு. அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா ஷின்னு வந்துட்டு இருக்காங்க. ஹீரோ பார்த்தீங்கன்னா நான் அவங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. இங்கிட்ட இந்த டீம்மேட்ஸ் எல்லாரும் பார்த்தீங்கன்னா டின்னருக்கு வந்திருப்பாங்க. இன்றைக்கி தானே லாஸ்ட் டே, ஸோ அதனால் எல்லாரும் ஒன்றா என்ஜாய் பண்ணி சாப்பிட்லாம் அப்படின்னு. அந்த இடத்துக்கு ஹீரோன்னு பார்த்தீங்கன்னா அடிச்சு பிடிச்சி ஓடி வந்துட்டு இருக்கா. ஹீரோவை பார்க்குற, ஹீரோவை காணோம். ஹீரோ எங்கே போனான் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அவன் வந்து புக் ஸ்டோரில் தான் இருப்பான்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்படியே புக் ஸ்டோரில் காட்டுறாங்க. இவன் வந்து கேட்குறா, என்ன அவங்க அண்ணனுக்கு கால் பண்ணி கேட்டியா, விஷயம் தெரிஞ்சிருச்சா அப்படின்னு. ஆமாம், இதுக்கு முன்னாடி உங்களுக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வரதான் செய்யும், எல்லாமே சால்வ் ஆயிரும். ஆனால் கல்யாணத்தை நிறுத்துகிற அளவுக்கு என்னாச்சு, என்ன பிரச்சனை அப்படின்னு. ஆனால் இவ பார்த்தீங்கன்னா இல்லை, எனக்கு இந்த கல்யாணம் வேணான்னு தோணுது, இந்த லைஃப் எனக்கு வேணான்னு தோணுதுன்ற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கா. இவனுக்கும் என்ன சொல்கிறதுன்னு தெரில. அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா ஹீரோயின் வந்துடுறா. எங்கள் ஹீரோ எங்கள் ஹீரோ அப்படின்னு சுற்றி சுற்றி தேடிட்டு இருக்கா. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிடுறா. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பார்த்துட்டு இருக்கானு. இந்த காட்சியை பார்த்தீங்கன்னா ஹீரோயின் பார்த்துட்றா. அவன் மண்டைக்குள்ள ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அப்படியே ஹக் பண்ணி கிஸ் பண்ணுற மாதிரி ஒரு படத்தையே ஓட்டி பார்த்துட்டு அப்படியே கண் கலங்கி நின்றுட்டு இருக்காளா. அந்த இடத்துக்கு இவளோட அந்த கேரக்டர் டராமி வந்துடுது. அடடா, என்ன ஒரு கண்கொள்ளா காட்சி, நல்ல பேரில் ரொம்ப அழகாக இருக்காங்களேன்ற மாதிரிலாம் வெறுப்பேற்றும் போது ஹீரோனுக்கு பார்த்தீங்கன்னா தலையில் இடி விழுந்த மாதிரி தான் பார்த்துட்டு இருக்கா. என்ன பண்ணுறது, நீயும் அவனை கரெக்ட் பண்ணலான்னு சொல்லி அவன் பின்னாடி சுற்றி குட்டிக்கரணம்லாம் போட்ட, ஆனால் அவன் மனசுலேயும் அவனோட ஃபர்ஸ்ட் லவ் தானே இருக்குது. என்ன பண்ணுறது, சரி உனக்கு இது ஒன்றும் புதுசு இல்லையே, உன்னை தான் எவனுமே லவ் பண்ண மாட்டாங்களே, ஓடு இங்கேருந்து ஓடுன்ற மாதிரி சொல்லும்போது இவளுக்கும் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அங்கேருந்து தெரிச்சு ஓடிட்டுருக்கா. வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு லேடியை இடிச்சிருந்துருப்பா. அந்த அம்மா கத்துது, ஏமா பார்த்து போக மாட்டியா அப்படின்னு. இந்த சத்தம் கேட்டு ஹீரோ பார்த்தீங்கன்னா திரும்பி பார்க்குறான். போகிறது ஹீரோயின் மாதிரி இருக்கே அப்படின்ட்டு இவனும் அந்த இடத்துலேருந்து அப்படியே தெரிச்சு ஓடி வந்துட்டு இருக்கான். இங்கிட்ட ஹீரோன்னு பார்த்தீங்கன்னா அந்த ரோடு கிராஸ் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து கையை பிடிச்சி ஸ்டாப் பண்ணிடுறான். நீ இங்கே என்ன பண்ணுற, உனக்கு இந்நேரத்துக்கு ஃப்ளைட்டில் அப்படின்னு. அது ஒன்றும் இல்லை, நான் போகிறேன் அப்படின்னு. என்ன இங்கே பண்ணிகிட்ருக்க, என்ன விஷயன்ற மாதிரி கேட்கும்போது அவங்களுக்கு தெரியும்ல ஷினோட கல்யாணம் நின்று போச்சுல்ல அப்படின்னு. ஆமாம் எனக்கு இப்போ தான் தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். அப்போ நான் இதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை இல்லை, அந்த ஷின்னை பார்த்து நீங்கள் பயப்பட தேவையில்லை, ஓடி ஒளிய தேவையில்லை இல்லை, அவங்களோட லைஃப்பும் கிளியர் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சேர வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குல்ல அப்படின்ற மாதிரி இவ எதேதோ பேசிகிட்டு இருக்கா. இவனும் ஒரு மாதிரி பார்க்குறான், என்ன பேசிகிட்டு இருக்க, நான் சொல்ல வரதை கொஞ்சம் கேளு அப்படின்னு. எதுக்குங்க என்னத்தான் சொல்லிட போகிறீங்க, என்கிட்ட டொராமி வந்து அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பா, நீ ஹீரோ வந்து லவ் பண்ணாத, அவன் என்னைக்காவது ஒரு நாள் உன்னை விட்டுட்டு அந்த ஷின் கூட போயிடுவான் அப்படின்னு. அவள் சொல்கிறத நான் எப்பவுமே நம்பினது கிடையாது. ஆனால் இப்போது நான் நம்பி தான் ஆகணும், நடக்கிற விஷயங்கள் எல்லாமே அந்த மாதிரி தானே இருக்குது. இதெல்லாம் எனக்கு ஒன்றும் புதுசு கிடையாது, எப்போவுமே எனக்கு இந்த அன்பு பாசம் கிடைச்சதே கிடையாது. நான் உங்கள் பின்னாடி சுற்றி சுற்றி வந்தேன், எப்படியாவது உங்களை கன்வின்ஸ் பண்ணிடலாம், உங்களை லவ் பண்ண வச்சிடலான்ட்டு. ஆனால் நீங்கள் அவளுக்காக தானே வெயிட் பண்ணீங்க, அவங்களுமே திரும்ப உங்ககிட்ட வந்துட்டாங்க. இதுக்கு மேலேயும் நான் லூசுத்தனமாக உங்கள் பின்னாடி சுற்றி வர விரும்பலைன்ற மாதிரி சொல்லும்போது ஹீரோக்கெல்லாம் பயங்கர டென்ஷன் ஆயிடுது. ஏன்னா இப்போ தான் அவன் மேலே ஒரு லவ் வந்து அதை கன்வே பண்ணலாம் அப்படின்ற மாதிரிலாம் இருந்திருப்பான். ஆனால் இவன் புரிஞ்சுக்காமல் பேசினோன்னே ரொம்ப டென்ஷன் ஆயிடுறான். சரி ஓகே இங்கேயே முடிச்சுக்கிறலாம், இதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கவே வேணான்ற மாதிரி இவனும் சொல்லி இவளுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ முன்னாடி நம்ம எப்படி இருந்தோமோ அதே மாதிரி தான் இருக்கும், நம்மளுக்குள்ளே எந்த ஒரு மாற்றமும் நடக்கலை, நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் நடுவில் ஒரு கோடு இருக்க தான் செய்யுதுன்ற மாதிரி சொல்கிறாளா. ஆமாம் நீ சொல்கிறது கரெக்டு தான், நம்ம ரெண்டு பேர்த்துக்கு நடுவில் ஒரு கோடு இருக்க தான் செஞ்சுது. அந்த கோட்டை தாண்டி உங்ககிட்ட வரலான்னு நான் நினச்சது ரொம்ப ரொம்ப முட்டாள்தனம். இதுக்கப்புறம் நான் அதை பற்றி யோசிக்கவே மாட்டேன், என் மூஞ்சிலே நீ முழிக்காத அப்படின்ட்டு ஒரு மாதிரி கண் கலங்கி அவன் அங்கேருந்து போயிட்டுருக்கான். இப்போ தான் இந்த பைத்தியக்காரிக்கு புரியுது, அவனுக்கு நம்ம மேலே ஃபீலிங்ஸ் இருந்திருக்கு, நம்ம தான் வந்து தேவையில்லாமல் பேசி அவனோட மனசை ஹர்ட் பண்ணிட்டோம் அப்படின்ட்டு ஒரு மாதிரி கஷ்டத்தோடு தான் ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டுருக்கா. அங்கே பார்த்தீங்கன்னா மேனேஜர் வரான், எங்கே தாண்டி போய் தொலைஞ்ச அப்படின்னு. இவ பார்த்தீங்கன்னா அங்கேயே உட்காந்து ஒப்பாரி வைக்கிறா, நான் தான் தப்பு பண்ணிட்டேன் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்ட்டு. ஸோ அந்த மேனேஜர் பார்த்தீங்கன்னா ஹக் பண்ணி ஆறுதல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. எங்கிட்ட ஷின் கிட்டே இவன் என்ன சொன்னான் அப்படின்றத காட்டுறாங்க. என்னோடய லைஃப்பில் ஹீரோயின் வந்ததுக்கப்புறமா எனக்கு இந்த வாழ்க்கையே ரொம்ப அழகாக தெரிஞ்சது, நான் அவளை ரொம்ப ரொம்ப நேசிக்கிறேன்ற மாதிரிலாம் இவன் வந்து உருகி உருகி சொல்லிட்டு இருந்திருப்பான். இந்த பைத்தியக்காரி தான் அவசரப்பட்டு வார்த்தையை விட்டு புரிஞ்சுக்காமல் போயிட்டா. ஸோ நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே ஹீரோ பார்த்தீங்கன்னா நினச்சி ரொம்ப சோகமாக இருந்துகிட்ருக்கான். எங்கிட்ட ஹீரோயின் பார்த்தீங்கன்னா கொரியாவுக்கு ஃப்ளைட் ஏறிட்டா போல். அவள் வாட்டில் தூங்கிட்டு இருக்கும்போது இந்த ஆக்டர் இருக்கான்ல அவனுமே இந்த ஃப்ளைட்டில் தான் வரான் போல். ஸோ அப்படியே கண்ணுக்கு முன்னாடி வந்து பயமுறுத்திட்டு இருக்கான், என்னம்மா நீயும் இந்த ஃப்ளைட் தானா அப்படின்ட்டு. இவ இருக்கிறதில்ல, இவங்கிட்ட பேசுறதுக்கெலாம் முடியல. அப்படியே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நாட்கள் போகுது. இந்த ஆக்டர் பார்த்தீங்கன்னா கொரியாவுக்கு தான் வந்திருக்கான். ஹீரோனை மீட் பண்ண வந்திருக்கானா என்னன்றது தெரில. ஆனால் மேனேஜர் பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க, நான் ஹீரோனை மீட் பண்ணவா எதுவும் பேசவா அப்படின்னு. இல்லை வேணாம் வேணாம், அவளே தெரிஞ்சுக்கிட்டே என்கிட்ட வருவான்ற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கான்.
இந்த சீனை கட் பண்ணிவிட்டு ஒரு ஈவெண்ட்டை தான் காட்டுறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் வந்திருக்கா. எதையும் இழந்த மாதிரி ரொம்ப சோகமாக தான் உட்காந்துட்ருக்கா. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கிம் இருக்கார்ல ஆத்தர், அவருமே உட்காந்துருக்காரு. அவருக்கு பக்கத்தில் ஒருத்தர் உட்காந்து இவங்க தானே பெரிய ஆக்ட்ரஸ்ஸு, இந்த அம்மா இங்கே என்ன பண்ணுது அப்படின்ற மாதிரி பேசும்போது அப்படியே திரும்பி அவர் பார்க்குறாரு. ஓ இவங்களா, அப்போ இன்றைக்கி ஒரு கண்கொள்ளா காட்சி இருக்கும் போலையே அப்படின்ற மாதிரி நக்கலாக பார்த்துட்டு இருக்காங்க. இந்த ஈவெண்ட்டு பார்த்தீங்கன்னா வேறு ஒரு லாங்குவேஜில் தான் நடந்துகிட்ருக்கு. யாரோ ஒருத்தவங்க டிரான்ஸ்லேட் பண்ணுறாங்க. அந்த வாய்ஸை கேட்கும்போது ஹீரோயினுக்கு இது எங்கேயோ கேட்ட வாய்ஸ் மாதிரி இருக்கே அப்படின்ட்டு அப்படியே சுற்றி சுற்றி பார்க்குறா. ஒரு இருட்டில் இருந்து தான் யாரோ டிரான்ஸ்லேட் பண்ணுறாங்க. யார் அது யார் அது அப்படின்ட்டு கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா அலை மோதுது. அவங்க யாருன்னு நம்ம பார்க்கணும் பார்க்கணும் அப்படின்ட்டு. கடைசியில் பார்த்தீங்கன்னா அது நம்ம ஹீரோ தான். ஹீரோவும் அங்கே இருந்து இங்கே உட்காந்துருக்கிற ஹீரோயினை ஒரு மாதிரி பார்க்குறாரு. கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா கலங்கி போய் தான் பார்க்குறாரு மனுஷன். இந்த சீனு இப்படியே கட்டாகி இதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு அப்படின்றத காட்டுறாங்க. ஹீரோவும் ஹீரோயினும் கனடாவில் காரில் ஒரு பாட்டு கேட்டிருப்பாங்களா, அந்த சீடியவே ஒரு மாதிரி ரொம்ப சோகமாக பார்த்துட்டு இருக்கும்போது இவருக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அவங்க அண்ணா தான் கால் பண்ணியிருந்திருப்பாங்க. சரின்ட்டு அவரை பார்க்க போனால் அவர் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக குடிச்சிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காப்புல. என்னை எப்படி விட்டுட்டு போவான்னு தெரில, கல்யாணம் வரைக்கும் வந்து அவள் என்னை பிரேக்கப் பண்ணிட்டாளேடா, என்னால் தாங்கிக்கவே முடியல அப்படின்ட்டு சின்ன பிள்ளையாட்டம் பார்த்தீங்கன்னா அழுதுட்டு இருக்கான். ஹீரோவும் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ஆறுதல்லாம் சொல்லிகிட்டு இருக்கான். சரி விடு விடு பார்த்துக்கிறலாம் அப்படின்ட்டு அவனை வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்க்குறதே பெரும்பாடாயிருச்சு. ஆனாலும் அவர் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோலாம் எடுத்து சோஷியல் மீடியாவில் நான் ரொம்ப சோகமாக இருக்கேன் அப்படின்ட்டு போஸ்டெல்லாம் போட்டுட்ருக்காங்க. நீ திருந்த மாட்டியாடா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது உனக்கு என்னடா தெரியும், உனக்கு என்ன தெரியும் காதலை பற்றி, லவ் பண்ணியிருக்கியா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது எனக்கு மட்டும் என்ன உன் ஃபீலிங்ஸ் தெரியாதா, வெளியே தான் நான் சிரிச்சிட்ருக்கேன், உள்ளுக்குள்ளே எவ்வளோ கஷ்டப்படுறேன், எவ்வளோ விஷயங்கள் ஓடுது அப்படின்றது எனக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்கான். இந்த சைடு ஹீரோன்னு பார்த்தீங்கன்னா எதையோ இழந்த மாதிரி ரொம்ப சோகமாக உட்காந்துட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு மேனேஜர் வந்துட்டுருக்கான். ஏன் அந்த ஆக்டர் இங்கே கொரியா வந்திருக்கானாப்பா, அந்த மேனேஜர் உன்னை பற்றி வேற விசாரிச்சிச்சு, உன்னை மீட் பண்ண அந்த ஆக்டர் ஆசைப்பட்றான்னு நினைக்கிறேன், நீ வேற ஏன்டா அவன் வேறு ஏதாவது ஜோலியாக வந்திருப்பான், என்ன பார்க்குறதுக்கு அவன் கொரியா வந்திருப்பானா அப்படின்னு. சரி எதுக்கு இப்படி பித்து பிடிச்ச மாதிரி உட்காந்துட்ருக்க, ஏன் இவ்வளோ சோகமாக இருக்க அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, சரி நீ ஹீரோட்ட பேசுனியா அப்படின்னு நைஸாக கேட்டுட்ருக்கா. ஆ பேசுனேன், ஏன் அப்படின்னு. பேசுனேன்னு சொன்னோன்னு பார்த்தீங்கன்னா உடனே ஃபோனை பிடிங்கி செக் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கா. இவ என்னத்தை பார்த்தான்னு தெரில, ஏண்டா நீ வீடு மாற்ற போறியாடா அப்படின்ற மாதிரி கேட்குறா. ஆமாம் ஆமாம், அதுவும் ஹீரோட வீட்டில் தான் நான் போய் ஸ்டே பண்ண போகிறேன், அதுக்கு அவன் ஓகே சொல்லிட்டான் அப்படின்னு. இவளுக்கெலாம் ஒரு மாதிரி அதிர்ச்சியாக தான் இருக்குது. இருந்தாலும் நீ அவன்கிட்ட பேசுன, அவனோட வீட்டில் போய் ஸ்டே பண்ண போகிறேன் அப்படின்ற விஷயங்கள் எதையுமே நீ என்கிட்ட சொல்லல, என்கிட்ட மறைச்சிட்டில அப்படின்ட்டு கோவப்படுறா. நீ சொன்னீன்னா நை நைன்னு என்னை நச்சுக்கிட்டே இருப்ப, அதனால தான் அப்படின்ட்டு. இருந்தாலும் இவளுக்கு பார்த்தீங்கன்னா அட போங்கடா, எதுவுமே நீங்கள் என்கிட்ட சொல்ல வேணாம் அப்படின்ட்டு ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டத்தோடு வந்து அப்படியே படுத்துட்ருக்கா. அந்த டொராமி சொன்ன விஷயங்களை மட்டும் நம்ம அன்னைக்கு கேட்காம இருந்திருக்கலாம். பெரிய இது மாதிரி போய் ஹீரோட்ட கனாப்பினான்னு பேசிட்டு வந்துட்டோம், கொஞ்சம் ஓவராக தான் போயிட்டோம் அப்படின்ட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறான். இங்கிட்ட நம்ம ஹீரோவை காட்டுறாங்க. இவன் பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணாவுக்கு ஃபோன் பண்ணி, ஏன்டா அந்த ஈவெண்ட்டுக்கு நீ தான் டிக்கெட்டே புக் பண்ண, ஆனால் எங்கடா போய் தொலைஞ்சன்ற மாதிரி கேட்கும்போது, அது ஒன்றும் இல்லைடா, எனக்கு மனசு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது, நான் அப்படியே கொஞ்சம் ட்ரிப்பெல்லாம் போயிட்டு வரேன், அப்போ தான் என்னோடய மைண்டு ரிலாக்ஸ் ஆகுன்ற மாதிரி சொல்லும்போது, என்ன தாண்டா பிரச்சனைன்ற மாதிரி கேட்கும்போது, என் மேலே தாண்டா தப்பு, அவள் ரொம்ப ஆசையாக அந்த இன்விடேஷனை பார்த்து நம்ம ரொம்ப சீக்கிரம் கல்யாணம் பண்ணுற மாதிரி இருக்குல்ல, நம்ம கனவெல்லாம் நிஜமாக போகுதில்ல, சரி நீ ஏன் கல்யாணம் பண்ணணும்னு நினச்ச அப்படின்ற மாதிரி கேட்டா, நான் வந்து நீ தான் என்ன நச்சரிக்கிற, உன் தொல்லை தாங்காம தான் கல்யாணம் பண்ணுறேன் அப்படின்ட்டு ஒரு வார்த்தையை விட்டுட்டேன், அதனால தான் அவன் என்னை பிரேக்கப் பண்ணிட்டு போயிட்டா அப்படின்னு. ஆமாம் வாயை வச்சுட்டு சும்மா தானே இருக்கணும், நீ ஏதாவது பேசியிருப்ப அப்படின்ட்டு ஹீரோ திட்டுறான். சரி சரி அந்த ஈவெண்ட்டை நீ என்ஜாய் பண்ண அப்படின்ட்டு அவனு பார்த்தீங்கன்னா ஃபோனை கட் பண்ணி இருந்திருப்பான். இந்த ஈவெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு டிரான்ஸ்லேட்டர் வர வேண்டியது இருந்திருக்கும், ஆனால் வராமல் போயிருந்திருப்பாங்க. ஸோ அதனால் அந்த ஈவெண்ட்டோட ஓனர்ஸ் பார்த்தீங்கன்னா ஹீரோட்ட வந்து கேட்டுட்ருக்காங்க, ப்ளீஸ் கொஞ்சம் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு. சரி ஓகே, ஆனால் எனக்கு கொஞ்சம் டைம் வேணும், நான் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு. சரி அந்த ஆத்தர் பக்கத்தில் போய் உட்காரலாம் அப்படின்ட்டு வந்துட்டு இருந்திருப்பான். ஆனால் ஆத்தருக்கு ஒரு சீட் தள்ளி தானே ஹீரோயின் உட்கார்ந்துருந்துருப்பான். இவளை பார்த்தோன்னே இவனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. அவள் பேசின விஷயங்கள் தான் மண்டைக்குள்ளே வந்து போகுது. நம்ம உட்காரவே கூடாதுடா, நின்னாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு ஹீரோ பார்த்தீங்கன்னா வேறு சைட் போயிடுறான். இந்த ஆத்தருக்கா எங்கே இவன் எங்கே போய் தொலைஞ்சான் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஹீரோயினை பார்த்தீங்கன்னா இந்த ஷோக்கு வந்துட்டு இந்த ஓனர்ஸ் வந்து இன்வைட் பண்ணியிருந்திருப்பாங்க. ஸோ அவங்கள மீட் பண்ணுறதுக்காக தான் வந்துட்டுருக்கா. ஆனால் அந்த இடத்துல டிரான்ஸ்லேட்டராக இருக்கிறது வேற ஒரு பர்சன் தான். இப்போ பார்த்தீங்கன்னா பெருசாலாம் பேசலை, என் பேர் இது, நல்லா இருக்கீங்களா, நல்லா இருக்கேன் அப்படின்ற மாதிரி தான் பேசிகிட்டு இருக்கா. ஸோ இந்த பொண்ணை வந்துட்டு ஒரு பொண்ணு கூப்பிட்டு வந்திருப்பா, என்னங்க மேடம் இவ்வளோ தான் பேசுகிறீங்களா அப்படின்னு. வேறு என்னத்தை பேச சொல்கிற அப்படின்ட்டு இப்போ பார்த்தீங்கன்னா மூஞ்ச தொங்க போட்டு தான் நின்றுட்டுருக்கா. அப்போது அந்த ஆத்தர் இருக்கார்ல, அவர் பார்த்தீங்கன்னா லிஃப்ட்டுக்காக வராங்க. இவ்வளோ லிஃப்ட்டுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கா. அந்த ஆத்தர் வந்து ஹீரோட்ட தான் பேசிகிட்டு இருக்காங்க. அம்மா எங்கடா இருக்க? ஓ பார்க்கிங் லாட்டில் இருக்கேன், இந்த வந்துட்டேன்டா இந்த வந்துட்டேன் அப்படின்ட்டு அவனோட பேரை பார்த்தீங்கன்னா அழுத்தி அழுத்தி சொல்ல ஹீரோயினுக்கு புரிஞ்சிருது. ரைட்டு, இவங்கிட்ட தான் அவன் பேசிகிட்டு இருக்கான், இவர் கூட போனால் நம்ம ஹீரோவை கண்டிப்பாக பார்த்துடலாம் அப்படின்ட்டு அப்படியே லிஃப்ட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வந்துடுறா. அவருக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் தானே, என்னம்மா நீ பெரிய ஆக்ட்ரஸ் தானே, ரொம்ப சூப்பராக நடிப்ப அப்படின்ற மாதிரிலாம் சொல்லும்போது, ஆமாம் நீங்களும் பெரிய ஆத்தர் தானே, அவங்க புக்ஸ் எல்லாம் நான் ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, அது என்னம்மா எனக்கு ஒரு டிரான்ஸ்லேட்டர் இருக்காம்மா, அவனால தான் நான் ஃபேமஸ் ஆனேன், அவன் யார் தெரியுமா அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்கும்போது லிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகுது. ஹீரோ பார்த்தீங்கன்னா அங்கே தான் நிற்கிறான். இவன் தான்ற மாதிரி சொல்லும்போது ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா மாறி மாறி பார்த்துக்கிறாங்க. ரெண்டு பேர்த்துக்கும் என்ன சொல்கிறதுன்னு தெரில. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த பார்ட் வந்து முடியுது. நாளைக்கு நம்ம அடுத்த பார்ட் பார்க்கலாம். இந்த ட்ராமா உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.